தளபதி தொண்டர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம தளபதி என்ன நாளை காலை கரூர் மக்களை சந்திக்கிறார். இவ்வளவு நாளாக போராடிக்கிட்டு இருந்தாங்க நான் மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் எந்த ஒரு அனுமதியுமே தரவே இல்லை. காவல்துறை அவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அதாவது தமிழக அரசு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு மக்களை சந்திக்கணும் அப்படின்னா இன்னும் கூட்டம் கூடும், ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக பர்மிஷனே தரல. அது போக மண்டபம் வேணும். அங்கே கரூர் போனால் சும்மா வீட்டுக்கு போய் பார்க்க முடியாது. ஏதாவது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஒரு மண்டபத்திலே ஏதோ அரங்கத்திலேயே வச்சு பார்க்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் எந்த இதுவுமே அனுமதி தரல. ஸோ அந்த இது மாதிரி ஒரு இடுக்கீடு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த இதில் எப்படி நம்ம சந்திக்க முடியும்? ஸோ அதனால நம்ம தளபதி என்ன வந்து அந்த மக்களை 41 குடும்பத்தை அந்த மக்களை மாமல்லபுரத்தில், அதாவது சென்னை மாமல்லபுரம் இருக்குல்ல, அங்கே வந்து சந்திக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாளைக்கு அவங்கள மீட் பண்ண போகிறாரு. இன்றைக்கி இப்போது ஆரம்பிச்சிட்டாங்க. ஆம்னி பேருந்தில் அந்த 41 குடும்ப நிர்வாகிகளையும் நம்ம கட்சி நிர்வாகிகள் எல்லாமே ஏற்றி கொண்டு இன்றைக்கி கிளம்புறாங்க. கிளம்பி நாளை காலையில் நம்ம தளபதினா சந்திக்கிறார் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு உள்ளக்க எவ்வளவு கரூர் மக்களை சந்திக்கலைன்னு சொல்லிட்டு எவ்வளவோ நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. ஆனால் பர்மிஷன் தரலை. அங்கே போகணுன்னா எவ்வளவு நெருக்கடி ஆகும், அதுக்கான தகுந்த பாதுகாப்பு, பர்மிஷன் தரல அப்படிங்கும்போது நம்ம தளபதி என்ன பண்ணுவார்? ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இவனுங்க கரூர் மக்களை ஏன் சந்திக்கலை, ஏன் சந்திக்கல, இப்போ கரூர் மக்களை சந்திக்க போகிறாரு. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இவர் கரூரில் போய் சந்திக்க மாட்டாரா, ஏன் மக்கள் தான் கரூர் இது அவர் சென்னைக்கு வரணுமா அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவனுங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் சின்ன பாயிண்ட் இருந்தால் போதும், அதை வச்சு பேசிக்கிட்டே இருக்கணும். இதுதான் இன்றைய அரசியல் நிலை. ஏன்னா ஒரு விஷயம் பண்ணலைன்னு சொல்லுவாங்க, பண்ணிட்டா அதில் குறை அப்படிம்பாங்க. ஸோ இப்படி தான் இங்கே நடந்துருக்கு அரசியல். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, இதுதான் நடக்குது. ஆனால் அதை எல்லாத்தையுமே கண்டு கொள்ளாமல் நம்ம தளபதி என்ன அவரோட செயல்பாடை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது கட்சியோட அடுத்த நடவடிக்கை மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் யோசிக்கவே யோசிக்காமல் ஃபஸ்ட்டு நான் கரூர் மக்களை சந்திக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாம் அப்படின்ட்டு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி நம்ம தளபதி என்ன இருந்திருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா நாளை பார்த்தீங்கன்னா இந்த சந்திப்புக்கு அப்புறம் மறுபடியும் சுற்றுப்பயணத்துடைய விவரம் வந்து நாளைக்கு வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பிளானு, எப்படி சந்திக்க போகிறாங்க, என்ன இடம், ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒரு ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, 1 இல்லை 3 அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள வெளியே உள்ள பெரிய மைதானத்தில் பொதுமான இடம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கே சந்திக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு பற்றிய தகவலும் நாளைக்கு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம தளபதி அண்ணாவோட தொண்டர்கள் அனைவரும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. டெய்லி நம்ம தளபதி அண்ணாவும் அடுத்தடுத்து அரசியல் நகர்வு அப்டேட் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும்.